ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஃபங்க்ஷன் அன்றைக்கி உள்ள விளாக் பார்க்கலாம் வாங்க. காலைல எழுந்தோன்னே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் பால் வச்சுட்டு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அம்மா வடைக்காக ஊற வச்சுருந்தாங்க. இடையில வீடியோவே பார்த்தீங்கன்னா சுத்தமாக எடுக்கவே முடியல, ஃபுல்லாக பிஸியாக போயிடுச்சு. அக்கா நான் அம்மா மூணு பேர் தான் ஃபுல் வேலையும் பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா கேசரி, வடை, சட்னி, சாம்பார், இட்லி தான் செஞ்சுருந்தோம். சாப்பிடும்போது தான் கொஞ்சம் டைம் கிடச்சி வீடியோ எடுத்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் ரெடி ஆகியாச்சு. இது பார்த்தீங்கன்னா என்னோடய தங்கச்சி, இது இவங்க தான் எங்கள் அக்கா. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பர்பிள் ஷேட் ஆர் பிங்க் ஷேட்லேயே போடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருந்தோம். இது பார்த்திங்கன்னா என்னோடய தங்கச்சி பொண்ணு, அவங்க தான் ரெடி ஆகிட்டாங்க. அடுத்து அம்மா பூவெல்லாம் கட் பண்ணி கொடுத்தாங்க. நான் எல்லாத்துக்கும் கொடுத்துருந்தேன். இதுதான் பார்த்திங்கன்னா என்னோடய அவுட்ஃபிட்டு. இது வந்து புதுசு, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அந்தளவுக்கு கிளியர் இல்லை, ஏன்னா லைட் அந்த பக்கம் இருந்தனால நமக்கு டார்க்காக தான் காட்டுச்சு ரொம்பவே ஃபோட்டோ. க சாப்பாடு பார்த்திங்கன்னா மத்தியானத்துக்கு பார்த்திங்கன்னா கடையில் ஆர்டர் பண்ணிட்டோம். பாயசம் மட்டும் பார்த்திங்கன்னா அக்கா வீட்டிலே செஞ்சுட்டாங்க. மற்றபடி மட்டன் பிரியாணி, சிக்கன் ஃப்ரை, அதுக்கப்புறம் அந்த ஆனியன் ரைத்தா இருந்துச்சு, கத்திரிக்காய் சட்னி, இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஹோட்டல்லேருந்தே கொடுத்துட்டாங்க. எல்லோரும் ஒரு சைடு சாப்பாடு வச்சுட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் தங்கச்சிக்கு வந்து அவங்க மாமியார் தான் வளையல் போட்டு விட்டாங்க. ரெண்டு கையிலையும் வளையல்லாம் போட்டு சந்தனம்லாம் வச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்த கெஸ்ட் எல்லாமே ஒருத்தவங்களா போட்டாங்க. அம்மா எல்லாருமே போட்டாங்க. எல்லோரும் போட்டதில் இதிலே ரொம்ப எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்த்திங்கன்னா என் தங்கச்சி பையன் அவன் அவங்க அம்மாவுக்கு நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து போட்டான். இது அவன் தங்கச்சியோட நாத்தனார், இவங்களும் போட்டிருந்தாங்க. இதுதான் எல்லாத்துக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. நான் போடுறேன் எங்கள் அம்மாவுக்குன்னு சொல்லிட்டு வந்ததுனால அவனும் போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். ஃபோட்டோஸ்லாம் எடுத்து நாங்கள் சாப்பிட்டோம். வீடியோ எடுக்க பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டைமே சுத்தமாக எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அதனால் நான் அந்தளவுக்கு வீடியோ எடுக்கல. லாஸ்ட்டாக இந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அடுத்து வந்து கடைசியாக பார்த்திங்கன்னா மடி ரொப்புவாங்க. மடி ரொப்புறதுனா என்னென்னா இந்த மாதிரி தேங்காய் பழம்லாம் வச்சு கர்ச்சிப்பில் வச்சு ஒரு முடிச்சு போட்டு அதை பொண்ணு மடியிலேருந்து மாற்றி மாற்றி ஒரு அஞ்சு பேர் ஏழு பேர் அது மாதிரி கொடுத்து வாங்குவாங்க. இது பார்த்திங்கன்னா வெள்ளி சங்கு, வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு செஞ்சுருக்காங்க. இப்படி ஃபுல்லாக இங்கிட்டு இங்கிட்டு முடிச்சு போட்டுட்டு மாற்றுவாங்க. அது எப்படி நீங்களே பாருங்கள். எல்லாத்துக்கும் கொடுத்து கொடுத்து வாங்கிக்குவாங்க. திரும்ப லாஸ்ட்டாக பொண்ணுக்கிட்டே வாங்கிட்டு கடைசியாக அங்கேருந்து போகும்போது பொண்ணுக்கு பார்த்திங்கன்னா பால் பழம்னு சொல்லுவாங்க இல்லையா, பால் காய்ச்சி அதில் வாழைப்பழம் போட்டு சாப்பிடுவாங்க இல்லையா, பொண்ணு மாப்பிள்ளை எல்லாருக்கும் கொடுப்பாங்களா, அதுதான் அது கொடுத்து பொண்ணு அமுச்சு விட்ருவாங்க. இந்த மாதிரி எதுக்கு சேலையில் தண்ணி தெளிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க பார்த்திங்கன்னா நியூ பார்ன்லாம் பிறந்தோன்னா யூரின் பாஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நினச்சிட்டு இது ஒரு சம்பிரதாயமாக செய்வாங்க. ஒவ்வொரு சைடும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும். எங்கள் வீட்டு சைடு இது மாதிரி செய்கிறதா பழக்கம். இது மட்டும் இல்லை, குழந்தைங்களுக்கு விளையாட்டு காட்டுவோம் இல்லையா, டம்ளரில் ஸ்பூன் போட்டு ஆட்டுறது, அப்படின்னா தட்டில் கரண்டி வச்சு அடிக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன விளையாட்டு மாதிரி செய்வாங்க. அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என் தங்கச்சிக்கு பால் பழம் கொடுத்து அவங்க இப்போ எங்கள் வந்து பார்த்திங்கன்னா என் அம்மா வீட்டில் தான் இந்த ஃபங்க்ஷன் எடுத்து செஞ்சோம். அதனால் நாங்கள் பக்கத்து வீட்டில் கொண்டு போய் ஒரு பத்து நிமிஷம் உட்கார வச்சுட்டு அவங்கள கூப்பிட்டு வந்தாச்சு. என்னோட சேனல் தான் ஃபஸ்ட் டைம், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.